எங்கள் பாலக்கரை வட்டார ஜமாஅத் உலமா சபையினுடைய தலைவர் ஹசரத் சிராஜுதீன் ஹசரத் அவர்கள் நமது திருச்சியில் முன்னாள் பொருளாளராக இருந்து வஃபாத்தாக இருக்கக்கூடிய மௌலானா மர்ஹூம் முகமது ஹுசைன் மன்பஈ சித்தையங்கோட்டை ஹசரத் அவர்களை பற்றி நினைவுரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأتباعه بإحسان إلى يوم الدين. أما بعد. மர்ஹூம் மௌலானா முஹம்மது ஹுசைன் மன்பஈ ஹசரத் அவர்கள் திருச்சி மாவட்ட ஜமாஅத்துல் உலமாவுடைய முன்னாள் பொருளாளராக பணியாற்றியவர்கள். ஈபி ரோட்டில் இருக்கிற குமுந்தான் மஸ்ஜிதிலும் கடைசியாக ராமலிங்க நகரில் இருக்கிற ஜாமியா மஸ்ஜிதிலும் இமாமாக பணியாற்றியவர்கள். நிறைய சிறப்புகள் அவர்களுக்கு உண்டு என்றாலும் மிக அற்புதமான பேச்சாற்றல் கொண்டவர்கள். நமக்கு தெரிந்து மார்க்க சொற்பொழிவு மேடைகள் மட்டுமல்லாமல் அரசியல் மேடைகளிலும் பேசுகிற ஒரு அற்புதமான ஆற்றல் கொண்டவர் அவர். இன்னும் சொல்ல போனால் அவரே என்னிடத்தில் சொல்வார், அதற்கு நான் பக்கா திமுக காரன்னு சொல்வார். நான் அவர்கிட்ட சொல்லுவேன், நீங்க ஒரு ஆலிமா இருந்துக்கிட்டு இல்ல டாக்டர் கலைஞரை வந்து எனக்கு பிடிக்கும், நான் பேச்சாற்றலை கற்றுக்கொண்டதே அவருடைய பேச்சை கேட்டுத்தான். அது மாதிரியே வசனமெல்லாம் நல்லா பேசுவார். அந்த டாக்டர் கலைஞர் அவர்கள் எப்படி பேசுவார்களோ அது மாதிரியான ஒரு அற்புதமான பேச்சாளர். அரசியல் மேடைகளிலும் சரி, ஆன்மீக மேடைகளிலும் சரி, தனக்கென்று ஒரு தனி முத்திரை பதித்து நீண்ட காலம் திருச்சியில இமாமாக இருந்தவர். இதற்கு முன்னால் சொல்லப்பட்ட உஸ்தாத்மார்களைப் போல கொண்ட கொள்கையில கொஞ்சம் உறுதியாக இருப்பவர். ஒரு விஷயத்தை அவர் எடுத்த முடிவு அது சரியாக இருக்குமானால் காலத்தின் சூழலுக்கு ஏற்ப அதை மாற்ற வேண்டும் என்று அவரிடத்திலே கோரிக்கை வைத்தால் யாரு சொன்னாலும் கேட்க மாட்டார்கள். நான் சொன்னா சொன்னதுதான் என்று அந்த எடுத்த முடிவிலேயே கடைசி வரைக்கும் நிலையாக இருந்து ஏராளமான பேர்களை இந்த மார்க்கத்தில் அவர் பள்ளியில எங்கெல்லாம் பணியாற்றி இருக்கிறார்களோ அந்த பள்ளிகளிலெல்லாம் தொழுகையாளிகளாக இல்லாமல் இருந்த பல பேர்கள், தீனுடைய தொடர்பு இல்லாமல் இருந்த பல பேர்கள் ஹசரத் அவர்களுடைய அற்புதமான பேச்சாற்றலால் அந்த பேச்சிலே சிக்குண்டு அவர்கள் இன்றைக்கு வரைக்கும் இபாதத்துள்ளவர்களாக, தொழுகையாளிகளாக, தீன்தாரிகளாக வாழுகிற ஒரு சூழலை அவர் ஏற்படுத்தி சென்றிருக்கிறார்கள். நீண்ட காலம் இங்கே பணியாற்றி இருந்தாலும் அதிகமான பேர்களுக்கு, பழையவங்களுக்கெல்லாம் தெரியும், இளையவர்களுக்கு ஹசரத் அவர்களை பற்றி தெரிவதற்கு வாய்ப்பில்லை. ஜமாத் உலமாவில் மிக சிறப்பாக பொருளாளராக பணியாற்றியவர்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஹசரத் அவர்களுடைய தர்ஜாவை மறுமையிலே உயர்த்தி அலா இல்லியின் என்கிற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களுக்கு இடம் தந்து நாளை அவர்களோடு சொர்க்கத்திலே ஒன்றாக இருக்கிற பெரும் வாய்ப்பினை ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.